இன்றைக்கி முட்டை குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எல்லோரும் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது வந்து பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகா கீறி வச்சுருக்கணும். இது பூண்டும் சின்ன வெங்காயமும் த தட்டி வச்சுருக்கேன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது தேங்காயும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது தக்காளி பேஸ்ட்டு. இனிமேல் வாங்க முட்டை குழம்பு செய்வது எப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். இப்போ எண்ணெய் ஊற்றுவோம். இப்போ மிளகு போட்டு தாளிப்போம். அடுத்து சோம்பு போடுவோம். அடுத்து பூண்டும் சின்ன வெங்காயமும் தட்டி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்குவோம். அடுத்து கொஞ்சம் வதக்கிக்குவோம். பச்சை மிளகாய் போடுவோம். அதுவும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். பொன்னிறமாக வரட்டும். நல்லா நல்லா பச்சை வாடை போகணும். பொன்னிறமாக கொஞ்சம் வந்துருச்சு. இனிமேல் வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் போடுவோம். பெரிய வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயமும் கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினோடனே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அதையும் நல்லா கிண்டிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போ அடுத்து அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாடை போகட்டும். அதுக்கடுத்து அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு ஊற்றுங்க. அதையும் நல்லா பச்சை வாடை போகட்டும். நல்லா இரு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது வருது. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து மல்லித்தூள் போட்டுக்குவோம். மல்லித்தூள் அதுவும் கொஞ்சம் போட்டு கிண்டிக்குவோம்.
அடுத்து கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். அடுத்து சிறிது மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்குவோம்.
வெளியே பார்க்கலாம்.
நல்லா எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள்.
வெளியே போட மாட்டேன் பாத்துக்க.
அடுத்து குறையா கறி மசாலா தூள் போட்டுக்குவோம். போட்டு வதக்கிக்குவோம் நல்லா. அடுத்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க.
அப்ப வீட்டை விட்டு வெளியூர் போற போகணுங்க. எனக்கு ஒன்னாச்சும் மிஸ் பண்ணுது.
நல்லா கொதிக்கட்டும். நல்லா கிளறி விட்டு கொதிக்க வைங்க.
நான் கூட தான் மாறிட்டேன்.
பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏப்பா
நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா குழம்பு சேர்த்து வச்சாச்சு. நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு ஊற்றுவோம். தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றுவோம். நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ குழம்ப நல்லா ஒன்று சேர்த்தாச்சு. நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கு பிறகு முட்டையை உடச்சி ஊற்றுவோம். தட்டு வச்சு மூடி வச்சுருக்கேன். இது இப்போ இனிமேலும் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றுவோம். ஒன்று ஒன்றா முட்டையை உடச்சி ஊற்றுவோம். நல்லா கொ முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்களும் போட்டுக்கோங்க. இனிமேல் நல்லா கொதித்து வேகட்டும். முட்டை ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இது நல்லா முட்டை வேகட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். இது வாசம் நல்லா இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இனிமேல் நீங்கள் சாப்பாடோட ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனிமேலும் சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்டுட்டு பார்ப்போம். சுவையான முட்டை குழம்பு வச்சாச்சு. எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள். நான் வைக்கிற மாதிரியே ரொம்ப நல்லாயிருக்கும்.